சென்னையில் இன்று ஒரே நாளில் தங்கம் சவரனுக்கு 3360 ரூபாய் குறைந்திருக்கு. இது மக்கள் பெரிதளவில் வரவேற்கிறாங்க. இப்படியே படிப்படியாக தங்கம் விலை குறையணும் அப்படின்னு சொல்லியும் மக்கள் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நாளும் விலையேற்றத்தை பார்த்து ரொம்ப பயந்துகிட்டு இருக்காங்க. ஒரு கிராம் தங்கம் 420 ரூபாய் குறைந்து 12,600 ரூபாய்க்கு விற்பனையாகிட்டு இருக்கு இன்றைய நிலவரப்படி தங்கம். அதாவது கடந்த சில நாட்களாக இந்த ஏற்ற இறக்கமானது ஏறிக்கொண்டே தான் இருந்துச்சு, இறங்கவே இல்லை. இப்பொழுது தங்கம் இன்றைய ஒரு நாள் மட்டுமே 3360 ரூபாய் குறைந்திருக்கு. ஒரு சவரன் தங்கத்தின் விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1,00,800 ரூபாய்க்கு விற்பனையாயிட்டிருக்கு. 1,04,000 வரைக்கும் விலை உயர்ந்து இப்பொழுது 1,00,800 ரூபாய்க்கு விற்கப்படுறது ஓரளவுக்கு மக்களுக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுக்குது. ஒரு கிராமுக்கு 420 ரூபாய் குறைந்திருக்கு. ஒரு கிராம் தங்கம் 12,600 ரூபாய்க்கு விற்கப்படுது. ஒரு கிராம் 12,600 ரூபாய்க்குன்னா ஒரு கிராமுக்கு விலை குறைவுன்னு பார்த்தீங்கன்னா 420 ரூபாய் குறைந்திருக்கு. ஒரு சவரனுக்கு 1,08,000 அப்படின்ற வித்தியாசத்தில் இன்றைக்கு விற்கப்படுது. 3360 ரூபாய் இன்றைக்கு ஒரு நாளுக்கு மட்டுமே விலை குறைந்திருக்கு. அதே போல் வெள்ளியின் விலை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் 10,000 20,000 அப்படின்னு சொல்லி விலை உயர்ந்துட்டே இருந்த வெள்ளி இன்றைக்கு ஒரே நாளுக்கு மட்டும் 23,000 ரூபாய் குறைந்திருக்கு. அதாவது ஒரு கிராம் வெள்ளி 258 ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளி 2,58,000க்கும் விற்கப்பட்டிருக்கு. இது மக்களுக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கு. இன்னும் நியூ இயர் இருக்கு, பொங்கல் இருக்கு. வரும் காலங்களில் தங்கம் விலையை நினைச்சு பயத்துல தான் இருக்காங்க.